அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினா விடைகள். அதன் தொடர்ச்சியாக பல்சுவை வினா விடைகள் பார்த்து வருகின்றோம். அதாவது காப்பியம், புராணம், இந்த மாதிரியான நூல்கள் எல்லாம் கலந்து வருகின்ற நூல்களின் தொடர் வினாக்கள் தான் இந்த பகுதி. புதிய தகவல்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குமரகுருபரர் பிறந்த இடம் எது? திருவைகுண்டம், ஸ்ரீவைகுண்டம் என்றும் கூறுவார்கள். குறவஞ்சியினும் பல உறுப்புகள் குறைந்து குறத்தி பற்றிய நிகழ்வுகள் இடம்பெறும் நூல் வகை குறம் ஆகும். நிறைய பேர் வந்து குறவஞ்சி குறம் இரண்டும் ஒரே வகை சிற்றிலக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. குறவஞ்சி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் மலை சார்ந்த, அதாவது குறிஞ்சி நிலத்தை சார்ந்த நூல். அதே சமயத்துல தலைவன் தலைவி காதல் இருக்கும். அந்த தலைவியினுடைய காதலை நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதை பற்றி கூறுவதாக குறவஞ்சி குறத்தி வந்து குறி கூறி கொண்டிருப்பாள். அவளை தேடிக்கொண்டே குறவன் வருவார். இந்த மாதிரியாக அமைவது குறவஞ்சி நூல். அதில் இந்த மாதிரியான பல உறுப்புகள் குறைந்து காணப்படுகின்ற இலக்கியம் முக்கியமா பார்த்தீங்கன்னா குறத்தி பற்றிய குறிப்புகள் மட்டுமே இடம்பெறும். அப்படிப்பட்ட நூல் குறம் ஆகும். தொண்டர் சீர் பரவுவார் என்ற பெயரை சூட்டியவர் யார்? இரண்டாம் குலோத்துங்கன். அதாவது தொண்டர் சீர் பரவுவார் அப்படின்னாக்க சேக்கிழார். சேக்கிழாருக்கு இந்த பெயரை சூட்டியவர் இரண்டாம் குலோத்துங்கன் ஆவான். சரிங்களா? திருத்தொண்டர் புராணம் ஒரு வழி நூலா அல்லது சார்பு நூலா? சார்பு நூல் ஆகும். பூமகளின் செவிலித்தாய் எனப்பட்டவள் அவந்திகா. பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் திருத்தொண்டர் புராணம். அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய கதையினை மிக விரிவாக கூறியதனாலும் அதே சமயம் அதனுடைய சிறப்பு கருதியும் இந்த திருத்தொண்டர் புராணம் என்பது பெரிய புராணம் என்று மறுபெயர் கொண்டது. சரிங்களா? மனுமுறை கண்ட வாசகம் என்ற ஒரே நடை நூலை எழுதியவர் வள்ளலார் ஆவார். அதாவது ராமலிங்க அடிகள். பெரிய புராண உட்பிரிவின் பெயர் என்ன? சருக்கம். திராவிட வேதம் என அழைக்கப்படுவது திருவாய்மொழி ஆகும். ஓடா பூட்கை உறந்தை என கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. திருவாசகம் எத்தனை பாடல்களை கொண்டது? அறுநூற்று ஐம்பத்தி ஆறு பாடல்களை கொண்டது. ஈன்று புறந்தருதல் எந்தலை கடனே என்று பாடியவர் பொன்முடியார். ஒவ்வொருவருக்கும் உரிய கடமைகள் என்னென்ன என்பது என்று வரிசைப்படுத்தி கூறியிருப்பார் பொன்முடியார். சரிங்களா? சம்புகன் யாருக்கு தன் தாய் எனப்பட்டான்? அவந்திகாவிற்கு இவ்வாறு அழைக்கப்பட்டான். சோழ பேரரசு எந்த படுகையை சுற்றி அமைந்திருந்தது? காவிரி படுகையை சுற்றி அமைந்திருந்தது.
சதாவதானி என அழைக்கப்படும் இஸ்லாமிய புலவர் யார்? செய்கு தம்பி பாவலர். சதாவதானி, சதம் என்றால் நூறு என்று பொருள். அவதானி அப்படின்னாக்கும் அந்த திறமைகளில் மிகுந்து இருப்பவர், அவதாரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அதற்காகவே தோன்றி இருப்பவர் என்கின்ற பொருள். அந்த மாதிரி நூறு திறமைகளை ஒரே நேரத்தில் செய்யக்கூடிய திறம் படைத்தவர். அம்மா எப்படி அம்மா, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கும் பூகோள பற்றி கேட்பாங்க, ஒரு பக்கம் வானியல் பற்றி வினாக்கள், ஒரு பக்கம் இலக்கியம் பற்றி, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எண் கணித இயல் பற்றி, இப்படி ஒவ்வொரு சமயங்களிலும் கேட்கப்படுகின்ற ஒரே நேரத்தில் இந்த மாதிரி நூறு விஷயங்களை பற்றியும் கருத்துக்களை, அதாவது கேட்ட கேள்விகளுக்கு விடை கூறும் திறம் படைத்தவரை சதாவதானி என்று கூறுவர். சரிங்களா? ராபர்ட் டி நொபிலி எப்பொழுது தமிழகம் வந்தார்? பதினேழாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் வந்தார். வனதேவியின் மைந்தர்கள் கதையில் ஒற்றை நான் தம்பூரின் இசை மீட்டி பாடுபவர் யார்? நந்தமுனி. சடகோபன் என அழைக்கப்பட்ட ஆழ்வார் நம்மாழ்வார். சிற்பியின் நரகம் கதையில் வரும் பைலார்க் என்பவன் ஒரு யவனன். அதாவது புதுமைப்பித்தன் எழுதிய சிறுகதை இது. பார்த்தோமானால் அவன் ஒரு வியாபாரியாக வருகிறான், அதனால் அவன் யவனன் என்று குறிக்கப்பெறுகிறான். சூடாமணி நிகண்டின் ஆசிரியர் மண்டல புருடர். மாதேவடிகள் எனப்படுபவர் சேக்கிழார். எத்தனை பெயர்கள் பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்து முகைதீன் புராணம் பாடியவர் வண்ணக்களஞ்சிய புலவர். புதுமை பித்தனின் வானா மல்லிகை கதையில் வரும் பிராமண பெண்ணின் பெயர் சரசு. எண்ணிரண்டு ஆண்டின் செவ்வி எழுதினார் யார்? சிந்தன். எண் இரண்டு அப்படின்னாக்க எண்ணாக்க எட்டுன்னு அர்த்தம். இரண்டு அப்ப இரண்டு அப்ப எட்டு பெருக்கல் இரண்டு பதினாறு. பதினாறு வயதில் இறை திருவடி அடைந்தவன் என்கின்ற பொருளில் இந்த வினா கேட்கப்பட்டிருக்கின்றது. திருமழிசை ஆழ்வார் இயற்பெயர் யாது? பக்திசாரா அல்லது பக்திசாரர் என்றும் கூறுவார்கள். வீங்கி நீர் வேலி உலகிற்கு அவன் குலத்தோடு ஓங்கி பரந்தொழுகலான் என்கின்ற வரிகள் எதனை குறிப்பிடுகின்றது? பூம்புகாரை குறிப்பிடுகின்றது. தஞ்சை வாணன் கோவை யாரால் பாடப்பெற்றது? பொய்யாமொழி புலவரால் பாடப்பெற்றது. திருநாவுக்கரசரால் சைவத்திற்கு மாறிய மன்னன் மகேந்திரவர்மன். இவன் வந்து பார்த்தோமானால் முதல்ல அவன் வந்து சமணத்தை மிகவும் கொண்டு ஒழுகி இருந்தான். அதன் பிறகு திருநாவுக்கரசர் அவரை சைவத்திற்கு மாற்றுவதாக இந்த கதை அமைந்திருக்கும். சூழ்ந்து தொழுதவன் யார்? குகன். வேதநாயக சாஸ்திரியாரை ஆதரித்தவர் யார்? சரபோஜி மன்னர். திருக்குருகை பெருமாள் கவிராயரின் இயற்பெயர் என்ன? சடையன். சிவபிரகாச சுவாமிகள் பிறந்த ஊர் எது? தாழை நகர். ஓர் ஆயிரம் கோடி எழுதாது தன் மனத்தில் எழுதி படித்த விரகன் என கூறிக்கொண்டவர் யார்? அந்த கவி வீரராகவ முதலியார். அதாவது கையில் கொண்டு எழுதாமல் தன் மனதாலே கேட்ட அளவிலேயே தன் மனதில் எழுதி படித்தவர்.
என்கின்ற பொருளில் இந்த தொடரானது அமைகின்றது. மிக முக்கியமான தொடர்பா நினைவில் வைத்திருங்கள். தாயுமான சுவாமிகள் யாரிடம் கணக்கராய் இருந்தார்? விஜய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கரிடம். அதாவது திருச்சியை ஆண்ட விஜயரங்க ரகுநாத சொக்கலிங்க நாயக்கர், அவரிடம் இவர் கணக்கராய் இருந்தார். ராமலிங்க அடிகள் பிறந்த ஊர் எது? மருதூர். ஓசை ஒளியலாம் ஆனாய் நீயே என்று பாடியவர் அப்பர். அதாவது சிவபெருமானை குறித்து பாடியதாக இந்த தொடர் அமைகின்றது. குறிஞ்சி கிழவன் என்பது யாரை குறிக்கும்? முருகனை குறிக்கும். அம்மா எப்படி அம்மா? குறிஞ்சி என்றால் குறிஞ்சி நிலம், கிழவன் என்றால் குறிஞ்சி நிலத்துக்கு உரியவன் என்கின்ற பொருள். அப்போ குறிஞ்சி நிலத்துக்குரிய தெய்வம் நாமளே படித்திருக்கின்றோம் கருப்பொருள்ல குறிஞ்சி நிலத்திற்குரிய தெய்வம் முருகன். எனவே இந்த வினாவின்படி குறிஞ்சி கிழவன் என்பது முருகனை குறிக்கும். சரிங்களா? ஆக பல்சுவை வினாக்கள்ல இன்றைக்கு நாம் பார்த்தோம். இதுல வந்து ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா தனித்தனி கருத்துகள் கொண்ட தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. அதற்குரிய இணைப்புகளை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.